மதுரை அருகே ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் உச்சி கருப்பண்ணசாமி கோவில் திருவிழாவில் வழக்கம் போல் ஆண்கள் மட்டும் பங்கேற்று முக்கனிகளையும் படையலிட்டு வழிபட்டும் சென்றுள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தை அடுத்த திருநகர் பகுதியில் உச்சி கருப்பண்ணசாமி திருக்கோவில் உள்ளது. நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கு மக்கள் வழிபடுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு சிறிய பாறை மீது சந்தனம் குங்குமம் வைத்து மாலை அணிவித்து வழிபட்டும் வருகின்றனர். மேலும் ஆண்கள் மட்டும் வழிபடுவது இத்திருக்கோவிலின் வழக்கம். இந்த கோவிலில் உச்சி கருப்பண்ணசாமிக்கு மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் என முக்கனி விழா நடைபெற்றது. கோவிலில் சாமிக்கு முக்கனிகள் படைக்கப்பட்ட பின்னர் கோவிலுக்கு வரும் ஆண்களுக்கு மட்டும் பிரசாதமாக வழங்கப்பட்டு அங்கேயே சாப்பிட்டு செல்ல வேண்டும் எனவும் கூறுகின்றனர். மேலும் திருநீறு முதல் பிரசாதம் வரை எதுவாக இருந்தாலும் இது திருக்கோவிலில் இருந்து வெளியே கொண்டு செல்லக்கூடாது என்றும் இந்த ஒரு கோவிலின் பழக்க வழக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நேற்று நூற்றுக்கணக்கான ஆண்கள் மட்டும் பங்கேற்று உச்சி கருப்பண்ணசாமிக்கு மதியம் ஒரு மணிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் முக்கனிகளை வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அந்த முக்கனிகளும் கோவிலுக்கு வந்திருந்த ஆண்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு சாப்பிட்டு சென்றும்படி அறிவுறுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.